திருக்கழுமல மும்மணிக்கோவை பாடல் 15. இன்றென உளதென அன்றென ஆமென உரைதரு நூலையும் பொருளையும் தனித்தனி பல்விதமாக சொல்வகை சமயமாகிய பயம்பில் போகுதல் குறித்த நிலையில் துறைபல நிலைவுள துறைசில பொருந்திடும் உலகப் பெருங்கடல் இடத்தின் மயிர்நூல் கிடத்தி பயில்வுறு தோல் எனும் வன்புறு பலவகையின் என்பெனும் ஆணியில் நரம்பெனப் பெயரிய உரம்பெரு கயிற்றின் வெறின்வுறும் என்பெனும் பெரிய கூம்பின் ஐம்பொறியாகிய மெய்ம்புரு வாய்தலின் காயமென அமைத்த மாய நாவாயில் இருவினையென்ன வரு சரக்கேற்றி காமம் உலோபம் ஏமமா மோகம் மிதமறு குரோதம் மத மாச்சரியம் என்னும் உரை பெரு யவனர் நிறையுறு இருத்தி நெடுநீர் என்ன படுநெடு நாணில் தங்கிய மடியெனும் நங்குரம் சேர்த்தி அற்றமில் மனம் என பெற்றபாய் விரித்து தடைபடா ஆசை கடுவலி துரப்ப தானம் ஆதியான தீவுகளிற் செல்வுழிச் சென்று புல்வுழி புள்ளி இவ்வாறியங்கும் அவ்வாறதனுள் முன்பார் கால வன்பார் தாக்கம் தொக்குறு மரக்கலம் பக்குவிட்டம்ம அக்கடல் நீருள் புக்கரி வழிவுழி மரளியென்னும் சுரவு பிடித்தீர்ப்ப கடுநரகென்னும் படுகுழி அழுந்தி உள துயரினுக்கோர் அளவிலை அதனால் இம்முறை இயங்குதல் செம்மை அன்றென்று முற்றுணர் பெரியோய் அற்றமில் வலியோய் ஓதாதுணர்ந்த நாதாதீத அருவுரு என்னும் பொருள் முழுதுடையோய் யாவரும் நின்பயமேவரப் புரிவோய் கரையரும் இன்பப் புரைதலின் நிமல சாந்தனி வனமுலை ஏந்திழைப்பாக ஞானமா மனநிறை மோன மலரே வித்தகம் பழுத்த முத்திவான் கனியே பறைமுதல் ஐம்பனை நிறைபெறக் கிளைத்த திருத்தகு நீழல் அருட்பெரும் தருவே பத்திகொள் நித்திலம் ஒத்துரு நிறைத்த பசுமுனிற் செய்த நசும்பு பலதொக்க தோற்றம்போல வீற்றிருந்தமைந்த தீங்கனி பனைத்தொறும் தாங்குமா தனையும் வித்துரு மத்தினை ஒத்த செந்தளிரும் ஒளிர் வைடூரிய குளிர்மது மலரும் மேலிடு வண்டெனும் நீலமாமணியும் மரகதம் என்ன விரவுகாய்த் திரளும் மருவில் மாமணியென்னும் நறிய செங்கனியும் கிடைத்த சீர் வணிகரில் படைத்தமாந்தருவும் எண்டிசை சூழ்ந்து விண்தொடும் புகலி மேவிய பெரும ஆவி நாயகனே. கனபனக் கச்சை பண அறவசைத்த மட்டலர் புழுகணி சட்டை நாயகன் எனுமீ காமன் மண்ணினன் புரப்ப நீ வீற்றினிதிருக்க ஏற்றமெய் பிரணவத்து தோணியே பற்றெனத் துணிந்து காணுறும் அறிவொடு கண்டு கொண்டேனே.
இதன் பொருள், இல்லை, உளது, அன்று, ஆம் என்றெல்லாம் கூறும் சமயத்துறைகள் பல உள்ளன. மயிரிருக்கும் தோல் பலகை, அந்த பலகையில் எலும்பு ஆணியடித்து நரம்பு என்னும் கயிறு கட்டி முதுகு என்னும் கூம்பினை நிறுத்தி ஐம்பொறிகளை வாயிலாக நிறுத்திய உடம்பு என்னும் நாவாய்க் கப்பலில் இருவினை என்னும் சரக்கை ஏற்றி காமம், உலோபம், மோகம், மதம், குரோதம், மாச்சரியம் என்னும் காவலரை நிறுத்தி நாணம் என்னும் நடுநீர்க் கடலில் சோம்பல் என்னும் அங்குசத்தால் உடல் நாவாயை செலுத்தி மனம் என்னும் பாய்மரத்தை விரிக்கையில் ஆசை என்னும் புயல் வீச தானம் செய்தல் முதலான தீவுகளில் தங்கிச் செல்லும்போது காலம் என்னும் பாறையில் மோதி உடல் என்னும் மரக்கலம் நொறுங்குகிறது. அம்மம்மா யமன் என்னும் சுறாமீன் உடலில் உயிரை பற்றி இழுத்து நரகத்தில் அழுத்துகிறது. இப்படி அடையும் துயரினுக்கு ஓர் அளவில்லை. முற்றுமுணர்ந்த பெரியோய், அழிவில்லா வலிமை உடையவனே, ஓதாமல் உணர்ந்த நாத அதீத அரு உரு என்னும் பொருளாயிருப்பவனே, எல்லாரும் நின் இன்பக் கரையில் ஏற அருள் புரிய வேண்டும். ஏந்திழைப்பாக ஞானம் மணக்கும் மோனமலரே, வித்தகம் பழுத்த முத்திக்கனியே, ஐம்பனை கிளைத்த நிழல் மரமே, முத்துக்கோத்த பொன்னே, கனியே, தளிரே, வைடூரியம், நீலம், மரகதம், கனிவிற்கும் வணிக மாமரமே, புகலிமேவிய பெருமானே, என் உயிரே, என் உடலுயிர்க்கப்பலை ஓட்டும் மீகாமனே, பிரணவத் தோணியே, தோணிபுரத்தானே, உன் பற்றுக்கோடாக உன்னை கண்டுகொண்டேன். புகலியான் சிவானந்தத்தேனை மெய்ஞான வண்டாகி உண்டேன். கும்பிட்ட பக்தர்களுக்கு அழியா இன்பம் தரும் முத்தர் உமைப்பாகர் என்னிடம் வராவிட்டால் சேவலை அறுத்து முருகாற்றுப்படுத்துவதால் சிற்றிடைச்சிக்கு என்ன பயன் என்கின்றார்.